Good morning. ஆக்சுவலாக டெல்லியில் இருக்கேன். டெல்லியில் ஹோட்டல் ITC Maurya அப்படின்னு ஒரு ஹோட்டலில் இருக்கேன். நீ ஏன்டா இங்கே இருக்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஆக்சுவலாக ஒன் ப்ளஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி வந்து ஒரு ஃபோன் கம்பெனி, அவங்க வந்து ஹோலி செலிப்ரேஷனுக்காக எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நான் சொந்த காசுலலாம் இங்கே வந்து தங்க முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு five star hotel. Five star hotel அப்படின்னாலே ரொம்ப லக்ஸுரியாக இருக்கும். ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். ப்ளஸ் ITC மயூராவுக்கும் லலித் அப்படின்னு ஒரு ஹோட்டலுக்கும், The Lalit அப்படின்னு ஒரு ஹோட்டலுக்கும் உள்ள ஒரு டிஃப்ரென்ஸ் பார்க்க போகிறோம். ஏன்னா ரெண்டுமே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், பார்க்க ரெண்டுமே வந்து லக்ஸுரியாக தெரியுது. பட் உள்ளே போய் நம்ம வந்து அனுபவிக்கிறப்ப பல வித்தியாசங்கள் உணர முடியுது. ஸோ அதை பற்றி நான் இங்கே சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். இந்த வீடியோ வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு பெருசாக யூஸ் இருக்காது. பட் தமிழ்நாட்டிலேருந்து இந்த மாதிரி டெல்லி வரவங்க, அதுவும் கையில் நல்லா டப்பு வச்சுட்டு வரவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி தமிழ்நாட்டில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா நீங்களும் பார்த்து வச்சுக்கலாம், இந்த மாதிரி டெல்லியில் இப்படி இருக்குது அப்படின்னு. நாங்கள் டெக் பாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டெக் சேனல் வச்சுருக்கோம். நல்லா கொஞ்சம் பாப்புலர் ஆகிட்டு இருக்குது இப்போ. ஸோ அதனால் நிறைய ஃபோன் கம்பெனிஸ் வந்து அதை பார்த்துட்டு எங்களை இன்வைட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் முன்னே வந்து தமிழ் சேனல்லையும் டெக் ரிவ்யூஸ் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம், இப்பயும் போட்டுட்ருக்கோம். ஸோ அதனால் எங்கள் டீம்லேருந்து மறக்காமல் கூப்பிட்றாங்க. ஒவ்வொரு முறை ஃபோன் லான்ச் இல்லை ஈவெண்ட் அப்படின்னா எங்களை இன்வைட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி தான் இதுக்கு முன்னாடி வந்து ஏசஸ், அப்புறம் விவோ, ஒன் ப்ளஸ் இந்த மாதிரி பல ஃபோன் கம்பெனிஸ் கூப்பிட்றப்பெல்லாம் நாங்கள் டெல்லிக்கு வந்து தான் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா மெஜாரிட்டி ஆஃப் the event, சொல்லப்போனால் ninety percentage of the event வந்து டெல்லியில் தான் நடக்கும். மிஞ்சி போகிற ஈவெண்ட் வந்து பாம்பே இல்லை பெங்களூரில் நடக்கும். அது ஏன் அப்படின்னு எனக்கும் தெரில. But ninety percentage of the event டெல்லியில் தான் நடக்கும். ஸோ அப்படி நடக்கிறப்ப அவங்களே நம்மளுக்காக ஃப்ளைட் டிக்கெட்ஸ், அப்புறம் தங்குறதுக்கு அக்காமடேஷன் இதெல்லாம் ஆஃபர் பண்ணிடுவாங்க. சொல்லப்போனால் நம்ம வீட்டை விட்டு வெளியில் வரதுலேருந்து கேப் இருக்கும். கேப் வந்து நம்மளை ஏர்போர்ட்டில் விட்டுரும், ஃப்ளைட்டு இங்கே விட்டுரும், திருப்பி இங்கேருந்து ஒரு கேப் நம்மளை பிக்கப் பண்ணி ஹோட்டலில் விட்டுரும். ஸோ இப்படி தான் ஃபுல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் அவங்க பண்ணிடுவாங்க. அதனால் வந்தோமா, ஜாலியாக ஈவெண்ட் அட்டன் பண்ணோமா, நல்லா இந்த லக்ஸுரி இதை அனுபவிச்சோமா, திருப்பி ரிட்டன் போனோமா, இப்படி தான் இருக்கும். இதுக்கிடையில் அந்த ஃபோன் கம்பெனி எதுக்காக நம்மளை வர வச்சாங்க அப்படின்றதையும் சொல்லுவாங்க. ஸோ ஏன் இந்த ஃபோனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் வந்திருக்கு, ஸோ இதெல்லாம் யூஸ்வலாக நடக்கிற ஒரு ப்ராசஸ். இதுக்கும் இந்த வீடியோக்கும் சம்மந்தம் கிடையாது. இந்த வீடியோ வந்து எதை பற்றி அப்படின்னா, Lalit, The Lalit அப்புறம் ITC Maurya, இதுக்கு ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். அதுக்காக நான் ஒன்றை ஏற்றி இன்னொன்று இறக்கி சொல்கிற ஒரு சந்தர்ப்பம் தான் இருக்குது. பட் எதுவுமே வந்து ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்டில் கிடையாது. நான் என்ன உணர்ந்தேன், இதை வந்து என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் தான். உங்களுடைய ஒப்பீனியன் நீங்கள் தங்குறப்ப மாறுபடலாம். வாங்க நம்ம இந்த ஹோட்டலை கொஞ்சம் சுற்றி பார்ப்போம். இந்த ஹோட்டலில் நான் ஒரு நாள் தான் தங்கியிருக்கேன். ஸோ என் ரூம் தவிர பெருசாக அந்த ஹோட்டலை பற்றி எனக்கு இதோட ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி இதெல்லாம் எதுவும் தெரியாது. இருந்தாலும் நான் அங்கங்கே பார்த்த சில விஷயங்களை உங்களுக்கு காட்டுறேன். பொதுவாக இந்த மாதிரி ரொம்ப காஸ்ட்லியான ஹோட்டல்ஸை யார் இதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா Audi car, Benz car, Volvo இந்த மாதிரி கார்ஸ்லேருந்து வந்து இறங்குறவங்க தான் அதிகம் பயன்படுத்துகிறாங்க. ஸோ இங்கே நான் வந்து அப்சர்வ் பண்ணப்போ நிறைய லக்ஸுரி கார்ஸ்லேருந்து இறங்குறவங்கள பார்த்தேன். அவங்க எல்லாமே பெரிய பெரிய பிஸ்னஸ் பீப்புள்ஸாக இருக்காங்க, இல்லை கிரிக்கெட் பிளேயர்ஸ் இங்கே தங்குறாங்க, அப்புறம் பெரிய பொலிட்டிஷியன்ஸாக கூட இருக்கலாம். நிறைய பேர் அந்த மாதிரி பீப்புள் தான் இங்கே பயன்படுத்துகிறாங்க. இந்த ஹோட்டல் முழுக்க முழுக்க ரொம்ப லக்ஸுரியாக இருக்குது. பார்க்குற எல்லா இடமுமே ரொம்ப ஆர்டிஸ்டிக்காக இருக்குது. ஸோ எதை எடுக்கிறது எதை விடுறது அப்படின்னு எனக்கே தெரில. ஸோ நான் காட்டுற சில ஃபோட்டோக்களை வச்சு இவ்வளவு தானா அப்படின்ற முடிவுக்கு நீங்கள் வர வேணாம். இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. சும்மா நான் பார்த்த சில விஷயங்களை மட்டும் இப்போ உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்காக இங்கே காட்டுறேன்.
டெல்லியில் இருக்கிற The Lalit ஹோட்டலுக்கும் ITC Maurya ஹோட்டலுக்கும் உள்ள வித்தியாசம் தான் இப்போ பார்க்க போகிறோம். இதில் நான் நிறைய விஷயங்கள் மிஸ் பண்ணியிருக்கலாம், மறந்துருக்கலாம் சொல்ல, அதுக்கெல்லாம் என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னா இது வந்து நான் ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணியெல்லாம் பண்ணல, ஸ்கிரிப்ட் எழுதியெல்லாம் பண்ணல. ஜஸ்ட் லைக் that தோணுச்சு, இதை நம்ம பதிவு பண்ணால் நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் பதிவு பண்ணுறேன். அதனால் எனக்கு என்ன ஞாபகம் இருக்குதோ அதை மட்டும் நான் மென்ஷன் பண்ணுறேன். ரேண்டமாக அங்கங்கே எனக்கு தோன்றதையும் சொல்லிடுறேன். ஸோ ஆக்சுவலாக ஹோட்டலுக்குள்ளே ஃபஸ்ட்டு வரோம். த லலித்துக்கும் வரோம், ஐடிசிக்கும் வரோம். ரெண்டுமே வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், பார்க்க கிராண்டாக இருக்குது. ரிசப்ஷன் ஏரியாவில் லலித் வந்து லக்ஸுரியாகவே இருக்குது, ஐடிசியும் நல்லா இருக்குது. பட் நம்மளை ரிசீவ் பண்ணுற விதத்தில் ஐடிசி வந்து ஒரு ட்ரெடிஷன் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு இந்தியன் ட்ரெடிஷன், நமஸ்காரம் சொல்லி நல்லா ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு ஷால் போடுறாங்க. ஷால் போட்டு நம்மளை இந்தியனாக ஃபீல் பண்ண வைக்கிறாங்க. வெளிநாட்டவர் வந்தாலும் அவங்களும் அந்த இந்தியன் டச்சை உணர்றாங்க. பட் லலித்தில் வந்து அதெல்லாம் எதுவும் பண்ணலை. ஜஸ்ட் லைக் that வந்தோடனே நமஸ்காரம் சொல்லிவிட்டு அவங்க வந்து ரூம் பற்றி கேட்டு நம்மளுக்கு செக்இன் தந்துடுறாங்க. அந்த இன்னொன்று, ரிசப்ஷனில் இங்கே ரொம்ப ஹேப்பனிங்காக இருந்தது. லலித்லேயும் ஹேப்பனிங்காக இருந்தது, பட் கொஞ்சம் மெக்கானிக்கலாக இருந்ததுன்னு தான் சொல்லுவேன். அப்புறம் நம்ம ரூம் போயிடுறோம். ரூம் வந்து ரெண்டுமே டிட்டோ சேம் மாதிரி இருக்குது பார்க்க. பட் மைன்யூட்டாக பல விஷயங்கள் இங்கே தாட்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்படி என்ன தாட்ஃபுல்லாக பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் எதை எதெல்லாம் ஃபீல் பண்ணேன்றதை மட்டும் சொல்ல போகிறேன். ஒன்று வந்து இங்கே யூஸ் பண்ணியிருக்கிற அந்த மேட்டு, அப்புறம் யூ இங்கே சின்ன சின்ன விஷயங்கள். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம நியூஸ் பேப்பர் படிப்போம் அப்படின்னு சொல்லி அழகாக ஒரு பேக்கில் நியூஸ் பேப்பர் வச்சுட்டு அதை வெளியில் மாட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ இதுவே வந்து லலித்லலாம் இப்படி பண்ணலை. லலித்தில் சொல்லப்போனால் ரூமில் நிறைய விஷயங்கள் வைக்க வேண்டிய விஷயங்களே எனக்கு இல்லாமல் இருந்தது. நான் ஒவ்வொரு முறை வரப்பையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும் லலித்து. அப்புறம் முக்கியமான விஷயம் வந்து ஃபுட்டு தாங்க. ஃபுட்டு வந்து லலித்தில் எப்போ சாப்பிட்டாலுமே ரொம்ப மெக்கானிக்காக இருக்கும். லைக் ஏதோ வந்து ஒரு ரோபாட்டு இல்லை ஒரு எந்திரம் வந்து குக் பண்ணி தந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து ஒரு டேஸ்ட் இருக்குதான்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாம் கரெக்டாக இருக்கிற மாதிரியே இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். பட்டு வா நாக்கில் வாயில் வச்சா கொஞ்சம் சலிச்ச மாதிரி ஒரு ஃபீல் வரும், ஐயோ இதைத்தான் சாப்பிட்ணுமா அப்படின்னு. பட் ஐடிசியில் வந்து ஃபுட்டு டேஸ்ட்டாக இருந்ததுன்னு தான் சொல்லுவேன். Extremely good. ஒவ்வொரு முறையும் நான் சாப்பிட்டப்ப அதை உணர்ந்தேன். அதே மாதிரி ஒவ்வொரு முறை அவங்க வைக்கிற அந்த ஃபுட்டு வந்து இப்போ நைட்டுனா நைட்டு என்ன தேவையோ அது, காலையிலனா காலையில் என்ன தேவையோ அது, அதை தாட்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. ஐ இது லலித்தில் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சுருக்காங்க, அந்த ஸ்டாண்டர்ட் படி போயிட்டு இருக்காங்க. இங்கேயும் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. பட் அதில் ஒரு தாட்ஃபுல்னஸ் இருக்குதுன்னு தான் சொல்லுவேன். இந்த டைமில் இது கொடுக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி ரொம்ப இங்கே வந்து லலித்துக்கும் ஐ மயூரா ஐடிசி மயூராவுக்கும் என்ன வித்தியாசம் நான் உணர்ந்தேன் அப்படின்னா, ரெண்டு இடத்துலையும் லக்ஸுரி இருக்குது. ஆனால் அதை உணர முடிஞ்சது எனக்கு ஐடிசியில் தான். அதை ஃபீல் பண்ணேன், ஆ நம்ம லக்ஸுரியாக இருக்கிறோம் அப்படின்றத ஃபீல் பண்ணேன். பட்டு லலித்தில் அது ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் தான், பார்க்கத்தான் இருக்குது. பட் அதை என்னால் எக்ஸ்பீரியன்ஸே பண்ண முடியல. பல இடங்களில் இது எதுக்கு வச்சுருக்குறாங்கன்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ ஐடிசியில் வந்து ஃபுட்டு நல்லா இருக்குது அப்படின்றதுனால இங்கே வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்ணுன்னுலாம் நினச்சிடாதீங்க. இது வந்து காசு நல்லா கொட்டி கிடக்கிறவங்களுக்கு தான் இந்த ரெண்டு இடமுமே. ரெண்டு இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா சும்மா ஒரு ஆம்லேட் ஆர்டர் பண்ணால் கூட அறநூறுபா பில்லு வருது. ஜிஎஸ்டி இந்த டேக்ஸ் மட்டுமே எட்நூறுபா சில நேரம் வருது. ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ணும் ஆர்டர் பண்ணால், ஆக்சுவலாக நேற்று நைட்டு வந்து என் ஃப்ரெண்டு வந்திருந்தார். அவருக்கு வந்து ஒரு சவுத் இண்டியன் பிளாட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு சும்மா தோசை தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். தோசை, ஜூஸு, அப்புறம் ஒரு நான்வெஜ் ஐட்டம் ப்ரான், அது ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா பில்லு எவ்வளோ, ஃபோர் தௌசண்ட் நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா பில்லு வந்திருக்கு. பொதுவாக இந்த பில்லுக்கு நம்ம ஒரு மாதத்துக்கு சாப்பிட்லாம் வெளியிலனா. பட் இந்த மாதிரி ஹோட்டல்ஸ் வரப்போ இது வந்து ஒரு ஒரு வேலை பில்லாக இருக்குது. இதை விட ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்தது The Lalit ஹோட்டல். அங்கே வந்து ஒம்பதாயிரம்லாம் பில்லு வந்தது. என்ன ரீசன்னே தெரில. நம்ம முப்பது ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஆம்லேட்டு, ஒரு நல்ல இடத்துல முப்பது ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஆம்லேட்டு இங்கே முந்நூறுரூபா, அறநூறுபா, எட்நூறுபான்னு இஷ்டத்துக்கு போடுறாங்க. பட் என்ன பண்ண, இது வந்து ஸ்டார் செக்மெண்ட், லக்ஸுரி செக்மெண்ட். சும்மா அந்த ப்ராடக்டோட விலையை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது, அதுக்கு பின்னாடி பல ப்ராசஸ் நடக்குதுன்றாங்க. அந்த ஒரு இது தரதுக்கு பல பேர் இங்கே வேலைக்கு விற்கிறாங்க, அந்த லக்ஸுரியாக தராங்க. அதனால் அவங்க இந்த ப்ரைஸ் போடுறாங்க. அதனால் பணம் இருக்கிறவங்க மட்டும் இங்கே வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க. பணம் இல்லை அப்படின்னா இங்கே வரவே வராதிங்க. நான்லாம் இப்போ ஒரு கம்பெனி ஸ்பான்சர் அப்படின்றதுனால இங்கே வந்து தங்குறேன். இல்லை அப்படின்னா நான் அந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன், கை காசு போட்டு பண்ணணும் அப்படின்னா. எனிவே, ஸோ இதில் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. இங்கே வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது சாப்பாடு. ஸோ கம்ப்ளீட்டாக நாங்கள் வந்து என் கையில் போ நாங்கள் அதுக்கு தான் வரப்பே கேட்டுறது. இங்கே இருக்கிறது சில விஷயங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா சில நேரம் காசு போடுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு மினி பாருன்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதில் சாக்லேட்ஸு, அப்புறம் ஆல்கஹால், அப்புறம் சோடா, கூல் ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரி பல ஐட்டம் வச்சுருக்குறாங்க. அதை நம்ம வந்து ஐ நம்மளுக்கு தான் வச்சுருக்காங்க அப்படின்னு எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா சில கம்பெனிஸ் வந்து அதுக்கும் பே பண்ணுறாங்க. இப்போ ஒன் ப்ளஸ் வந்து ஓகே நாங்கள் பே பண்ணுவோம், மினி பாருக்கும் பே பண்ணுவோம்னு முன்னாடியே எங்கிட்ட சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம எடுத்து சாப்பிட்லாம். இன்னும் சில கம்பெனிஸ், ஃபோன் கம்பெனிஸ் எங்களை கூப்பிட்றப்ப அதை பே பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து ரூம் இது மட்டும்தான் தருவாங்க. அப்போ நம்ம வந்து தெரியாதனமாக சாப்பிட்டா கூட அதுக்கும் நம்ம பில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி பே பண்ணுறப்ப தான் நம்மளுக்கு பகீர் அப்படின்னு இருக்கும். ஏன் அப்படின்னா சும்மா ஒரு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்திருப்போம், அது வெளியில் எழுபது ரூபா இருக்கும். ஆனால் இங்கே நம்ம குடிச்சிட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னோன்னா முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூபா சொல்லுவாங்க. அப்படியே four times five times bill வரும். ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ்க்கே அப்படின்னா அப்போ ஆல்கஹால் இல்லை சாக்லேட்ஸ் இதுக்கெல்லாம் நீங்களே யோசித்து பார்த்துக்கோங்க. ஸோ அப்புறம் இன்னொரு விஷயம் எனக்கு ஐடிசியில் பிடிச்சது இந்த இந்த ட்ரெஸ்ஸு, இந்த காஸ்டியூம் ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து லலித்தில் இல்லை, ஆக்சுவலாக அது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்னு தான் பேர். இந்த மாதிரியெல்லாம் கொடுக்கவே இல்லை. இங்கே வந்து இது மட்டும் இல்லை, இது மாதிரி நிறைய விஷயங்கள், ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அடே நம்ம அந்த சினிமா அந்த ஹாலிவுட் மூவிஸ்லலாம் பார்ப்போம்ல, எக்ஸாக்டாக அது மாதிரி அதை நம்மளை உணர வச்சாங்க. நம்மளும் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு இதுலேருந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பாயிண்ட்ஸ் நான் மிஸ் பண்ணியிருக்கிறேன். இங்கே வந்து நம்ம லிஃப்ட்டில் ஏறுறப்ப பொதுவாக ஒரு நாலஞ்சு லிஃப்ட் இருக்கும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்னால். அதில் லிஃப்ட் அமுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எந்த லிஃப்ட் ஃபஸ்ட்டு வரும் அப்படின்னே தெரியாது. பட் ஐடிசியில் வந்து எந்த லிஃப்ட்டு ஃபஸ்ட்டு வரப்போகுது அப்படின்றத ஒரு பத் ஒரு அஞ்சு செகண்டுக்கு முன்னாடி லைட்டு காட்டிடுது. ஸோ ஓகே, இங்கே தான் லைட்டு காட்டுது, இங்கே தான் லிஃப்ட் வரப்போகுது அப்படின்ட்டு லிஃப்ட்டுக்கு போய் நிற்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம அந்த கார்டு காமிச்சா அந்த கார்டு நம்ம ரூம் எங்கேயோ அங்கே மட்டும்தான் நம்மளால் ப்ரெஸ் பண்ண முடியும். இது வந்து எல்லா ஹோட்டல்லையும் நான் பார்த்துருக்கேன். அப்புறம் நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் இங்கே நல்லாயிருக்கு. நம்மளுக்கு இங்கே வந்து அப்படியேவும் அந்த லுக் அண்ட் ஃபீலு இதெல்லாம் நீங்கள் பாருங்கள். ஸோ உங்களுக்கு ஒரு இது காட்டுறேன். அப்புறம் டப்பு நல்லா ஜாலியாக டப்பில் the hot water இதெல்லாம் வருது. நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக பேசிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஒரு ஓவர்வியூ கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு ஹோட்டலை தாழ்த்தி இன்னொரு ஹோட்டலை உயர்த்தி சொல்கிறதுக்கான வீடியோ கிடையாது. என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் தான். நான் வந்து ரெண்டு ஹோட்டல்லையும் தங்கினேன். எனக்கு வந்து பர்சனலாக I T C made me feel very luxury. But the Lalit வந்து சும்மா போங்கு தான். அதனால் just I thought I should share with you. தமிழ்நாட்டிலேருந்து யாராவது டெல்லி வரீங்க, அதுவும் நான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்குவேன்னு அடம் பிடிக்கிறீங்க அப்படின்னா maybe you can prefer I T C Maurya.